தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி நடிகர் விஜய் இன்னைக்கு மாணவர்களை சந்திக்கும் போது நீட்டை பத்தி பேசியிருக்காருங்க. ரொம்ப நீட்டா பேசியிருக்காரு. இப்ப பேசலன்னா ரொம்ப தப்பா இருக்கும், அதனால தான் இன்னைக்கு பேசுறேன்னு மைக்கை பிடித்தவர். இந்த நீட் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு எப்படி ஒரு பெரும் தீங்கை விளைவிக்குது, இந்தியா முழுக்க மாணவர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க, ஒரு ஸ்டேட் சிலபஸ்ல விரும்பி படிக்கக்கூடிய மாணவர்கள் என்சிஇஆர்டி சிலபஸ்ல எக்ஸாம் எழுத சொல்றது எப்படி நியாயம், மாநில அரசு கீழே இருந்த இந்த கல்வியை கொண்டு வந்து ஒன்றிய அரசுக்கு, அந்த ஒன்றியன்ற இடத்துல அண்டர்லைன் போட்டுக்கோங்க, மத்திய அரசுன்னு அவர் சொல்லல, ஒன்றிய அரசு கீழே அதை கொண்டு வந்தது எவ்வளவு பெரிய தவறு. இந்த ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன் வேணும் இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்? கல்வியும் சுகாதாரத்தையும் ஒரு சிறப்பு பொதுப்பட்டியல் கீழே நம்ம கொண்டு வரணும். இதை நான் சொல்றேன், ஒரு அறிவுரையா சொல்றேன், ஆலோசனையா சொல்றேன், கேட்டுக்கிறது கேட்காத அவங்க இஷ்டம். இதை கேட்டாலும் இதை நிறைவேற்ற விடாம செய்வதற்கு ஒரு கூட்டம் இருக்குன்னு அவருடைய ஸ்டைல்ல சிக்னேச்சரா பேசி முடித்திருக்கிறார். நீட்டை குறித்து விஜய் அவர் பேச மாட்டார்னு சொன்னாங்க. விருது வழங்கும் விழாக்கு வருவாரு, ஆனா அரசியலை பத்தி எதுவுமே அவருக்கு தெரியாதுன்னு அவதூறு பரப்புனாங்க. ஏன் தெரியுமா நீட்டை பத்தி பேச மாட்டாரு? அவர் பிஜேபியுடைய பி டீம்னு சொல்லி ஒட்டுமொத்தமா அவரை சிறுமைப்படுத்தி அவதூறுபடுத்தி அவரை பத்தி அவமானகரமா திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு நேத்திக்கு இல்லைங்க, வெகு காலமாகவே தன்னுடைய சமூக அக்கறை தனக்கே உரிய பிரத்யேகமான முறையில தொடர்ந்து எக்ஸிபிட் பண்ணிக்கிட்டே வருகிறார் தளபதி விஜய் அவர்கள். தங்கச்சி அனிதா அவர்கள் இந்த நீட் எக்ஸாமால படுகொலை செய்யப்பட்ட போது, அதை நான் தற்கொலைன்னு சொல்ல மாட்டேன், ஒரு சிஸ்டமே சேர்ந்து செய்த ஒரு படுகொலை. அனிதா, டாக்டர் அனிதான் வர வேண்டியவங்க, அனிதா படுகொலை செய்யப்பட்டு அனிதாவினுடைய நினைவஞ்சலி போஸ்டர் ஒட்டப்பட்ட போதே அரியலூருக்கு சென்று அவங்களுடைய வீட்டுக்கு சென்று அனிதாவினுடைய சகோதரரை நேரில் பார்த்தவர். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மக்களினோடு சேர்ந்து அவர்களை போய் அவங்களை நேரில் போய் பார்த்தவர். சாத்தான் குளத்துல பெலிக்ஸ் ஜெயராஜ் படுகொலை செய்யப்பட்டதாக இருக்கட்டும், சமீபத்தில் வந்த புயல் வெள்ளங்களின் போதாக இருக்கட்டும், ஏன் காட்டாராய் கள்ளச்சாராயம் மூடி கள்ளக்குறிச்சியில அறுபத்தொன்பது பேரை பலி வாங்கிய போதும் அந்த இடத்தில் போய் களத்தில் போய் நின்றார். அவர் வர்றாருன்னா அந்த இடத்துல பாதுகாப்புல ஆரம்பித்து பல்வேறு விதமான அசௌகரியங்கள் இருக்கும். ஆனா அதையெல்லாம் தாண்டி களத்தில் நிற்கணும், மக்களோட மக்களாக இருக்கணும், துணிச்சலோடு நிற்கணும், இவர்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுன்ற ஒரு நல்ல எண்ணம் அந்த மனிதருக்கு இருக்கு. அதனால தொடர்ச்சியாக அவர் நிற்கிறார். இவர் நீட்டை எதிர்த்து தமிழ்நாடு சட்டமன்றம் கொண்டு வந்த, தமிழக அரசாங்கம் கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை முழு மனசோடு வரவேற்கிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்ப இவர் இப்படி சொன்ன பிறகு இதோடைய ரெஸ்பான்ஸ் எப்படியெல்லாம் இருக்கு? ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆர் எஸ் பாரதி ஐயா அவர்கள் வந்து இதை வந்து நாங்க வரவேற்கிறோம், நீட்டுக்கு எதிராக அவர் பேசுனது வந்து நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதுல இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன சொல்றாங்க? ஆமா, நாங்க வந்து நீட்டை வந்து தொடர்ச்சியா எதிர்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்ததான் அதற்கான விதையே போட்டது. இன்னைக்கு அவங்க வந்து எதிராக நிற்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை கட்சிகள் எதிராக இருக்கிறாங்க, அதிமுக எதிராக தான் இருக்கு. விஜய் சொன்னதை வரவேற்கிறோம். இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான எல்லா கட்சிகளும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சொன்னதை வரவேற்றாங்க ஒரே ஒரு கட்சியை தவிர பாரதிய ஜனதா கட்சி. அதன் சார்பில் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகிற போது மற்ற தலைவர்கள்லாம் நீட்டை பத்தி இதே மாதிரி பேசுறதை போலவே விஜய் அவர்களும் பேசியது வருந்தத்தக்கது என்பதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. கரு நாகராஜன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரி தான் இந்த நீட்டுக்கு எதிராக அவர் பேசுவது வந்து நாங்கள் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணலை, இதை நாங்கள் வந்து எங்க வருத்தமாக தான் இருக்குது, டிசப்பாயிண்டிங் தான் இருக்குன்னு. ஸோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பிரத்யேகமான எல்லா கட்சிகளும் ஒரு பக்கம் நிற்கும் போது பிஜேபி மட்டும் அதர் சைடு நிற்கும் பொழுது, இப்போ பிஜேபி பி டீமாக இருந்தால் நார்மலாக அவர் பிஜேபியினுடைய ஸ்டாண்டாக தான் எடுத்திருக்கோம். But our for the people, by the people, of the பீப்புள்னு bro பப்ளிக்கா ப்ரோ ஸ்டூடெண்ட்டாக அவர்களினுடைய மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி அவர்களினுடைய மூடுக்கு ஏற்ற மாதிரி அந்த நீட்டுக்கு எதிர்த்து வெளிப்படையாக இன்று பேசிவிட்டார். இப்போ இந்த விருது விழாவில் யார் பக்கத்தில் உட்காருவார்? இது வந்து செகண்ட் பார்ட் ஆஃப் கல்வி விருதுகள். முதல் பார்ட்ல வந்து அன்னைக்கே நடந்தது. தமிழ்நாடு முழுக்க இருந்து பல மாவட்டங்களிலிருந்து கல்வியில் சிறந்த மாணவர்கள், இளம் சாதனையாளர்கள் வந்திருந்தாங்க. அன்னைக்கு நாங்குநேரி சின்னத்துறை பக்கத்துல உட்கார்ந்ததே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டுங்க. சமூக அநீதியால, சாதிய கொடுமையால நீ எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வந்து படிக்க கூடாதுன்னு வெட்டி, அந்த வெட்டு வாங்கி அந்த வெட்டு வாங்கியதோடு படித்து முடித்து பாஸ் ஆன ஒரு பையன் பக்கத்துல போய் அன்னைக்கு உட்கார்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்னா, இன்னைக்கு ஒரு மாற்று பாலின குழந்தையின் பக்கத்தில் போய் அவர் அமர்ந்தார். ஸோ ஒரு இன்க்ளூசிவா எல்லோருக்குமான ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு இளைய தலைமுறை அரசியல்வாதிகள்ல ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக விஜய் அவர்கள் இன்று தன்னை மறுபடியும் நிரூபித்து காட்டியிருக்கிறார். மாற்றுத்திறனாளி பார்வை சவால் குழந்தை மேலே ஏறி மைக் பிடித்து அவரை குறித்து பேசியது, நிறைய குழந்தைகள் வந்து மைக் எடுத்து அவங்களுடைய டீச்சர்ஸ்க்கு thank பண்ணது, பிரின்சிபலுக்கு thank பண்ணது. ஒரு குழந்தை வந்து அழகா மைக் எடுத்து சொன்னாங்க, அது வந்து எழுதி வைத்து பேசுறதா இருக்கிறதெல்லாம் ஃப்ரம் the heart பேசுறதா தான் இருக்கும். இன்னொரு அம்மா வந்து அப்படியே அவங்க அவங்களே ஒரு குழந்தையா மாறிட்டாங்க, மைக் எடுத்து வந்து அவங்க வந்து ஒரு பாட்டே பாடிட்டாங்க. இன்னொருத்தவங்க வந்து என் பையனுக்கு வந்து சோர்ந்து போகும் போதெல்லாம் நீ நல்லா படிச்சு மார்க் வாங்கினீங்கன்னா இந்த மனுஷனை பார்க்க முடியும்னு உங்களை தான் மோட்டிவேஷனாக காமிச்சு நான் படிக்க வச்சேன், இன்னைக்கு அவன் தான் வந்து உங்ககிட்ட வந்து பரிசு வாங்கிட்டான். இதில் அதிக மதிப்பெண் வாங்கி ஒவ்வொரு மாணவர் மாணவிக்கும் பொன்னாடை, பரிசு, ஊக்கத்தொகை இதையெல்லாம் தாண்டி அவங்க டெலிவிஷன்லையும் சினிமாலையுமே பார்த்த ஒரு உச்ச நட்சத்திரத்தை நேரில் பார்க்கக்கூடிய அந்த ரிவார்டு இருக்கு பாருங்க, அதை அவர்களை இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணதா அவங்களுடைய பேரண்ட்ஸே சொல்றாங்க. ஒரு குழந்தை ரொம்ப அழகா சொன்னாங்க, சொந்த காசில் இருந்து, இது வந்து கட்சி காசோ அல்லது வேற ஒரு நலத்திட்டமோ கவர்மெண்ட்டோடைய காசோ கிடையாது, சொந்த காசில் இருந்து இத்தனை கோடி செலவு பண்ணி மறுபடியும் மறுபடியும் கல்வி விருதுகளை அவர் தந்துகிட்டே இருப்பதை ஒரு மாணவி வந்து சுட்டி காட்டினாங்க. குடிக்கும் மக்களுக்கு மத்தியில், குடிப்போருக்கு மத்தியில் படிப்போரை குறித்து கவனம் எடுத்து இந்த விருதுகளை தருவதை அவர் இனிமேலும் தொடரணும், ஒவ்வொரு வருஷமும் தொடரணும்னு பல மாணவர்கள் சுட்டி காமிச்சாங்க. வந்தவர்கள் நல்லபடியாக வந்து எந்தவித தங்கு தடையும் இன்றி அவர்களை நீட்டா மறுபடியும் வந்த மாதிரியே அவங்களை அனுப்பி இடையில குறிப்பிட்ட டைம்ல அவர்களுக்கான ஸ்நாக்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அவர்களுக்கான உணவு தேவையும் பூர்வி பூர்த்தி செய்து மேடையில செல்போன்ஸ் not allowed, உள்ள நுழையும் போது செல்போன்லாம் வச்சுட்டு தான் உள்ள போனோம். அப்பவும் ஒரு பேரண்ட் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட், என்னால் ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது, எப்போ வேணா செக்ரட்டரியிலேருந்து ஃபோன் வரட்டும்னா அவரை மட்டும் தனியாக அவரை வந்து எஸ்கார்ட் பண்ணி உள்ள கொண்டு போய் எல்லோருக்கும் சாப்பாடு போட்டு இப்படி ஒரு ஈவெண்ட் சமீபத்தில் வந்து எந்த விதமான குறையும் சொல்ல முடியாத மாதிரி வெல் ஆர்கனைஸ்டுங்க. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி பெரிய லெவலில் ஒரு மாநாடு பண்றாங்கன்னு சொன்னா அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியினுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அதுல இருக்கக்கூடிய பார்ட்டி கேடர்ஸினுடைய வலிமை, அங்க இருக்கக்கூடிய சீனியர்ஸ் வந்து அவங்களை இன்குபேட் பண்ணிட்டே இருப்பாங்க, கைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா பல எலெக்ஷன்ஸ் பார்த்திருப்பாங்க, பல மாநாடு பார்த்திருப்பாங்க. பட் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள், இளம் கன்றுகள், இளம் சிங்கங்கள், அவர்கள் அப்படியே ஒன்றோடு ஒன்று ஒன்றுவதற்கே கொஞ்சம் காலமாகும். பட் ஒற்றுமையாக இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனை அதோடைய செகண்ட் பார்ட்டியை வெற்றிகரமாக புல் பண்ணியிருக்கிறாங்க. பெருசா எந்த குறையும் சொல்ல முடியல, ஒரு தள்ளுமுள்ளு இல்லை, சாப்பாடு இருக்கு இல்லைன்னு ஒரு பிரச்சனை ஆகலை, என்ன இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, ஒரு மேன் ஹேண்ட்லிங் இல்லை, ரொம்ப நீட்டா ரொம்ப ஆர்கனைஸ்டா நடத்தி முடித்திருப்பது இதை விட பெரிதாக நடைபெற போகிற மாநாட்டிற்கான ஒரு ஒத்திகையை போல நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு விருது விழா விழாவினுடைய இரண்டு பகுதியுமே பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் அதனுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களுக்கும் ஒரு பெரிய சக்சஸ். இளைஞர்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில், மாணவிகள் மத்தியில், அவர்தம் பெற்றோர் மத்தியில் ஒரு நன்மதிப்பை வென்றிருக்கிறார். பட் அரசியலுக்கு இது மட்டுமா போதுமா அப்படின்னா கண்டிப்பா போதாது. இந்த நன்மதிப்பு என்பது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் தான், ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். இங்கிருந்து அவர்கள் கொள்கைகளை வகுக்கணும். அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்திற்கு மக்கள் தயாராக இருக்காங்கன்னா அதை மக்களை எல்லாம் தொண்டர்களா மாத்தணும். ரசிகர்கள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்களா, தூய உள்ளத்தோடு கொண்ட சர்வீஸ் கொண்ட சர்வீஸ் மைண்ட் செட் கொண்ட அந்த தொண்டர்களை உருவாக்கணும். இந்த ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியும் இருக்கு பாருங்க, அதற்குள்ளார மாவட்டத்துக்குள்ளார வட்டம் இருக்கு, வட்டத்துக்குள்ளார தனித்தனி பாகங்கள் இருக்கு. அந்த அளவுக்கு பார்ட்டி கேடர்ஸ் எல்லாம் அவன் வந்து உருவாக்கணும். இது எல்லாமே தேன்கூடு மாதிரி ஒரு சின்ன கல் விழுந்தா சதிரிடாம ஒரு மலைக்கோட்டை போல ஸ்ட்ராங்கா இருக்கணும். So long way to go. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி திட்டமிட்ட பாதையில் வெகு கச்சிதமாய் முன்னேறி இருக்கிறார். கல்வி விருது விழா இந்த அளவில் சமகால அரசியலும் பேசி நீட்டை பத்தியும் ஒரு துணிச்சலான ஸ்டாண்ட் எடுத்து நான் யாருக்கும் பி டீம் அல்ல, இந்த தமிழ் மண்ணுக்கான ஒரு அரசியல் வருகை என்பதை நிரூபித்திருக்கிறது. இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசலாம் அதையும் கமெண்ட்ஸ்ல சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.